ஆன்லைன் முதலீடு செய்தால் நல்ல லாபம் பெறலாம் என்று ஃபேஸ்புக் மூலம் விளம்பரம் செய்து ஏமாற்றும் கும்பலை சென்னை போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக சென்னை மணப்பாக்கத்தை சேர்ந்த ஐடி நிறுவன ஊழியர் ஒருவர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தார். அதில் ஃபேஸ்புக் பக்கத்தில் ஆன்லைன் முதலீடு விளம்பரத்தை பார்த்து தொடர்பு கொண்டபோது இரட்டிப்பு லாபம் என கூறியதாகவும், அதனை நம்பி கடன் வாங்கி 1 கோடியே 70 லட்சம் வரை சிறிது சிறிதாக செலுத்தியதாகவும் கூறியுள்ளார். ஆனால் அவர்கள் மோசடி செய்துவிட்டதாக கூறியுள்ளார். இதுகுறித்து விசாரணை மேற்கொண்ட சென்னை மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசார் திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு பகுதியைச் சேர்ந்த குணசீலன், இளையகுமார் ஆகிய 2 பேரை கைது செய்தனர். இவர்கள் வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து தொடர்பு கொள்ளும் நபர்களுக்கு போலி ஆவணங்களை வைத்து நிறுவனங்கள் பெயரில் வங்கிக் கணக்கை துவங்கி கொடுப்பவர்கள் என தெரிய வந்துள்ளது. அவர்கள் வீட்டிலிருந்து 15 லட்சம் ரூபாய் பணம், செல்போன்கள், காசோலைகள் உட்பட ஏராளமான பொருட்கள் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் முக்கிய குற்றவாளிகளை தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.